கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ ஒரு கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு. அது என்ன கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு? அதாவது நமக்கென்று சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. இப்படித்தான் குழந்தை வளர்க்கணும் அப்படின்னு இருக்குது. உபாகமத்தில் நம்மளுடைய நாம் தேவன் கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியிருக்கிறது, உன் பிள்ளையை நீ நடத்த வேண்டிய வழியில் நடத்துவாயாக, பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான். நீ இந்த வேதத்தில் எழுதியிருக்கிற இந்த வார்த்தைகளை உன் பிள்ளைகளுக்கு உட்காரும் போதும், நடக்கும் போதும், எழும்பும் போதும், போகும்போதும், வரும்போதும் நீ இதை குறித்து அவர்களோடு பேசு. இதை ஞாபகமாய் அவங்க இருதயமாகிய சதையாகிய பலகையில் எழுது. கிறிஸ்தவ பெற்றோர் குழந்தை பிறந்த உடனே, எங்க பாஸ்டர் ஒருத்தர் சொன்னாரு, வயிற்றுக்குள்ள பிள்ளை உண்டாயிட்டியா, அந்த பிள்ளைக்கு ஒரு பைபிளை வாங்கிரு. ஹல்லேலூயா! என்ன ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. அந்த குழந்தைக்கு அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். எந்த தாய் கரு உண்டான உடனேயே அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு ஒரு பைபிளை வாங்கி வச்சுட்டாலோ, அந்த குழந்தை உண்மையிலேயே பிளஸ்டு. அது ஆணும் பெண்ணும். ஏன்னா நம் வேதம் அப்படி சொல்லுகிறது. பிள்ளையாண்டான் நடத்த வேண்டிய வழியில பிள்ளைய நம்ம நடத்தணும். குழந்தையிலிருந்தே சத்தியத்தை சொல்லி கொடுத்து நாம் அவர்களை சத்தியத்தின் பாதையில் நடத்திட்டா போதும், அவ்வளோதான். அவங்க அவங்க வாழ்க்கையை அழகாய் ஜெயமுள்ள வாழ்க்கையாய் அவங்க ஹோலி ஸ்பிரிட் அவங்கள ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அப்புறம் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நம்ம ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு அம்மா எனக்கு, நாங்கள் அந்த ஸ்கூலில் டீச்சராக வேலை செய்யும்போது ஒரு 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 டீச்சர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு நாலு பையங்க, பொண்ணே கிடையாதான். அந்த அம்மாவுக்கு நாலு பையங்க, மூணு பையன் பிறந்தவொடனே நாலாவதும் பொண்ணு வேணும்னு பெற்றிருப்பாங்க போல. நாலு பையங்க. அவங்களுக்கு உடம்பு சுகம் இல்லைன்னு விழுந்துட்டாங்க. அந்த நாலு பசங்களும் அவங்க ஓடி வந்து கவனிச்சதை, ஒருத்தன் அங்கே இருக்கான், அங்கே இருக்கான், ஒருத்தன் கூட இருக்கான், எல்லாம் ஒருத்தன் கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற பசங்கள்லாம் ஓடி வந்து மருமக்கமார் என்ன ஓடி வர்றாங்க, அவங்கள பார்க்குறாங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், கூட இருக்கிறாங்க. அப்படி துடிச்சாங்களாம். அப்போது அவங்க போன உடனே இவங்க வந்து அவங்களுக்கு நல்லான உடனே அவங்கள அவங்களோட பேசுறதுல இவங்க கேட்டாங்களாம், ஏம்மா உங்களுக்கு அப்படி ஒன்றும் ரொம்ப சீரியஸாக கூட உங்களுக்கு ஆகலை, ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா எப்படி ஒரு ஆம்பளை பசங்க இந்த நாலு பேர் வந்து அப்படி உயிரை கொடுத்து, அதாவது உயிரை கொடுக்கறது போல அவங்க அவ்வளவு உங்கள் மேலே அன்பு காட்டி உங்களை கொண்டு வந்தாங்கம்மா, எனக்கு ஆச்சரியமாக இருக்கே, இதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்களாம். இது நடந்தது உண்மை, அவங்க என்கிட்ட சொன்னது.
அப்போது அந்த அம்மா சொன்னாங்களாம், ஒன்றும் இல்லைம்மா, நான் குழந்தைங்க பிறந்ததுலேருந்து ஆண்டவர் சத்தியத்தை சொல்லி கொடுத்தேன்னாங்களாம். ஹல்லேலூயா. நான் வேற எதுவுமே நான் செய்யலை, என் பிள்ளைங்களை நான் சத்தியத்துக்குள்ளே வளர்த்தேன்னாங்களாம். எத்தனை பெரிய உண்மை பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஏன் நம்ம பிள்ளைங்கள்லாம் நம்மளை எதிர்த்து பேசுது? ஏன் போனுது? நீ ஏன் என்னை பெத்த, நீ ஏன் கேட்குது? அது சத்தியத்துல படிக்கல. ஆண்டவர் சொல்றாரு, என்னை ஏன் நீ பெத்த அப்படின்னு கேட்குற பிள்ளைங்களை கல்லை விட்டு எரிஞ்சு கொல்லணும்னு ப பழைய ஏற்பாட்டில் எழுதியிருக்கு. அதை அவங்க படிக்கல. தாயையும் தகப்பனுக்கும் மரியாதை கொடுக்காத பிள்ளைகளுடைய கண்களை ஆஹ் காகம் பிடுங்கி தின்னும் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை அவங்க படிக்கல. உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக, அதை அவங்க படிக்கல. உன் தகப்பனுடைய போதகத்தை தள்ளாதே, உன் தாயின் புத்திமதியை கேள், அதை அவங்க படிக்கல. உன் தகப்பனுடைய ஆஹ் போதகம் உன் தலைக்கு சிரசும் உன் தாயினுடைய புத்திமதிகள் உன் கழுத்துக்கு சரப்பணியுமா இருக்க கடவுது அப்படின்னு போட்டிருக்கு. அதை அவங்க படிக்கல. உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணணும்னு போட்டதை அவங்க படிக்கலையில. அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. ஒன்றும் வேணாம், நம்ம படிப்புக்கு கொடுக்குற அக்கறைய பைபிள் படிக்க கொடுக்கிறோமா? நான் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், கிறிஸ்தவ பெற்றோர்களே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி. படிப்பு படி படி படின்னு பிள்ளைங்களை சொல்றீங்கல்ல, இந்த படிப்புக்கு கொடுக்குற அக்கறைய பைபிள் படி பைபிள் படி பைபிள் படின்னு சொல்றீங்களா? சும்மா ஏதோ சண்டே கிளாஸ்க்கு போவாங்க, அதை கூட வந்தவுடனே என்ன படித்தாங்க, வசனம் என்ன, கதை என்ன சொல்லி கொடுத்தாங்க, மனப்பாட வசனம் என்னன்னு கூட நிறையா பெற்றோர் கேட்கறதில்ல. சில பெற்றோர்கள் அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க, அந்த வார்த்தைகளை கேட்பாங்க, அவங்களும் அந்த கதைகளை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகள் அற்புதமாய் வளரும். நான் இல்லைன்னு சொல்லலை. நாம் நம் பிள்ளைகளுக்கு பைபிள் ஸ்டோரிஸ் குழந்தையிலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டரை வயசு குழந்தை அழகா யோனா கதை சொல்லுச்சு, மழலை, ஆனா மறக்கலை. நினிவே பட்டணத்துக்கு போக சொன்னாங்க, ஆனா அது தர்ஷீஸ் பட்டணத்துக்கு போனா. இப்படி அந்த வார்த்தைகளை பேசும்போது எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி அந்த இது. அவங்க அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஆஹ் இரவு நேரத்துலையும் படுக்கிற நேரத்துலையும் மற்ற நேரத்துலையும் எந்நேரம் ஸ்டோரிஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. குழந்தைங்க எப்படி தெரியுமா வளையும், நல்ல பசுமரத்தாணி போல.
அது வந்து அழகாய் அது வந்து வணைஞ்சு கொடுக்கும். அந்த டைம்ல நம்ம சத்தியத்துக்குள்ள நம்ம அழகா குழந்தைங்களை கொண்டு போயிட்டோம்னா அது விடாது. ஆண்டவர் சொல்றாரு, முதிர் வயது வரை அதை அவன் காத்துக்கொள்வான். இளமையில நீ எதுல நடத்துறியோ அதை அவன் முதிர் வயது வரை காத்துக்கொள்வான். நீங்க எதை என்ன கொடுத்தாலும் நீங்க ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும்னு சொல்லி கொடுங்க, அவன் கட்டாயம் முதிர் வயதுல ஸ்தோத்திரம் சொல்லி தான் சாப்பிடுவான் சாப்பாடை. இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேர் பிள்ளைங்க சாப்பிட ஆரம்பித்த உடனே சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லி சாப்பிட்றாங்க இருப்பாங்க. பாஸ்டர்ஸோட பிள்ளைங்களா இருப்பாங்க. ஆனால் எல்லார் பிள்ளைங்களும் இருக்கிறாங்களா? உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க சாப்பாடு கொடுத்த உடனே நன்றி சொல்லி சாப்பிட்றாங்களா? அந்த காலத்தில் எங்கப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு என்ன தெரியுமா? இந்த நல்ல ஆகாரத்தை தந்த இயேசுவின் தயவை நன்றியோடு நினைப்போம் என்று உம்மை துதிப்போம், ஆமேன், அல்லேலூயா. இதை சொல்லிட்டு தான் சாப்பிடணும். ஆனால் அப்போ அதுக்கு அர்த்தம்லாம் தெரியாது. கட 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 கடன்னு சொல்லிட்டு சாப்பிடுவோம். சாப்பாடு முன்னால் வந்தோடனே இந்த நல்ல ஆகாரத்தை தந்த இயேசுவின் தயவை நன்றியோடு நினைப்போம் என்றும் துதிப்போம், ஆமேன், அல்லேலூயா அப்படி சொல்லிட்டு சாப்பிடுவோம். ஆனால் அதனோட அர்த்தத்தை சொல்லி கொடுக்கல. ஆனால் இன்றைக்கு என் பேத்திகளுக்கு நான் எல்லாவற்றையும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஒரு ட்ரெஸ்ஸு வந்தவுடனே கர்த்தருக்கு நன்றி சொல்லணும், எந்திரிச்ச உடனே தேவனுக்கு நன்றி சொல்லணும், ஒரு ஒரு புதுசாக ஒன்று கையில் கிடைச்சி என்ன கிடைத்தாலும் அதுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் வெளியே போகிறீங்களா, நீங்கள் கூட வாங்கன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணணும். இப்படி நாம் குழந்தைகளை தேவனுடைய சத்தியத்திலும் ஜெபி கற்றுக் கொடுத்து ஜெபிப்பதற்கு நாம் கற்றுக் கொடுத்தால் அதை அவங்க வாழ்க்கைக்கு நீங்க செய்கிற என்ன சொல்லலாம், அவங்களுக்கு நீங்க கோடி பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு இது சமம். இல்லைன்னா அந்த ஆத்துமா அழிஞ்சிரும். உண்மையில அந்த ஆத்துமாவுக்கு நம்ம கணக்கு சொல்லணும் ஆண்டவர்கிட்ட. இன்னைக்கு வாலிப வயது வரைக்கும் பையன் வந்துட்டான், ஆனா ரொம்ப மோசமா இருக்கான். ஏன் ஏன் சிறு வயதுல நம்ம கரெக்டா நம்ம வளர்க்கல, அதுதான் உண்மை. சிறு குழந்தையில ஐந்தில் வளையாது, ஐம்பதில் வளையாது. நாம் குழந்தைகளா இருக்கும்போது, அதுதான் நான் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பைபிள் வாசிக்க வ வரணும்னா அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே நம்ம பாடுற பாடல் துதி எல்லாம் பிள்ளைக்கு போகும். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அந்த குழந்தைக்குள்ளே போகும். நம்ம பைபிள் படித்தா அது அந்த குழந்தைக்கு தெரியும். குழந்தை பிறந்த உடனே நம்ம சத்தியம், நம்ம வார்த்தைகள், நம்ம ஜெபிக்கிற அந்த துதிக்கிற அந்த ஓ துதி எல்லாமே குழந்தைக்கு அது அப்படியே அது வந்து அது அது சரீரத்தில் ரத்தத்தோடு கலந்து அது வரும்போது பரிசுத்தமான குழந்தையா வளரும். ஹல்லேலூயா. நமக்கு கஷ்டமே கொடுக்காது. ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளை நல்லா படிக்கும். நம்ம தான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டோம்ல, அது வீணாக வந்து எதுக்கும் போகாது, கெட்ட நண்பர்களோட சேராது. இயேசுதான் மெய்யான நண்பன், அவர் தான் உனக்கு வந்து உண்மையான நண்பன் சொல்லி கொடுத்துட்டா அது ஏன் தீய நண்பன்ட்ட போகுது சொல்லுங்க? அவர் உனக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லி கொடுங்க.
பிள்ளைகளை கிறிஸ்தவர்கள் சத்தியத்துக்குள்ள நடத்துங்க. கஷ்டப்பட்டு வசனத்தை அவங்களுக்கு அவங்கள படிக்க வைங்க, அதுக்கு கீழ்ப்படிய வைங்க, அது முக்கியம். கடவுளுக்கு பயப்படுற பயத்தை மனசுல விதைங்க. பெரியோர்கிட்ட பணிவா நடக்கணுன்ற தாழ்மையை கற்றுக் கொடுங்க. அவங்க இஷ்டத்துக்கு பிள்ளைங்களை விட்டுறாதபடிக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும்படியா குழந்தைங்களை வளங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு நமக்கு வருங்காலத்துல எந்த கஷ்டமும் வராது. அல்லேலூயா. இது நம் கடமை, ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. கிறிஸ்தவ பெற்றோர்கள் பிள்ளைகளை வசனத்துக்குள் நடத்தும்படியாய், ஜெபத்தில் நடத்தும்படியாய், சிறு குழந்தையிலேயே அபிஷேகத்துக்குள் நடத்தும்படியாய் நாம் பிள்ளைகளை வளர்க்கறக்குரிய ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டு பிள்ளைகளை வளங்க. God bless you.